ஒருவேளை வந்து பாட்டாளி மக்கள் கட்சி அப்படி திரும்ப ஒரு வாய்ப்பை கொடு, பாட்டாளி மக்கள் கட்சி அண்ணா திமுக கூட்டணிக்கான நிறைய வாய்ப்புகள் அதிகம். திமுக தெளிவாக இருப்பாங்கல்ல. அவர் ஒரு வார்த்தை சொல்கிறாரு, தேர்தல் அரசியலில் வந்து என்னால் எந்த முடிவுனாலும் எடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை அந்த வீடியோவில் வருது.
அந்த அற்பர்களின் அவதூறுகளை நாம் கடந்து செல்கிறோம் என்றாலும் கூட இயக்க தோழர்கள் அதில் ஒரு தெளிவை பெற வேண்டும். தேர்தல் அரசியலில் எந்த முடிவையும் நம்மால் எடுக்க முடியும். அது ஒன்றும் பெரிய கம்பசித்திரம் இல்லை.
அண்ணா திமுக பாஜக கூட்டணி வந்து மறுபரிசீலனை செய்யணும்னு சொல்லியிருந்தார்.
ம்.
அண்ணா திமுகவுக்கு ஒரு கோரிக்கையை அவர் வச்சுருந்தாருன்னு வச்சுங்களேன், மறுபரிசீலனை பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். பட் அவரை பொறுத்த வரைக்கும் இன்னொரு ஆப்ஷன் இருக்குது, இது வந்து இதில் யாரும் ஒன்றும் பண்ண முடியாது, என்னை வந்து வெளியில் எப்படியாவது கொண்டாடணும்னு நினச்சாங்க, நடக்காது அப்படின்லாம் சொன்னவர் இந்த வார்த்தை தேவையே இல்லாத வார்த்தை, யாரும் விமர்சனம் பண்ணிட்டு போகிறாங்க, ஏன் அதை அவர் ஏன் அதை பெருசாக எடுத்துக்கணும்?
ம். ம்.
அதை
ம்.
சிறு சிறு ஆட்களுடைய பேச்சை அவர் வந்து பெரிய சீரியஸாக எடுத்துக்க வேண்டியது இல்லை திருமாவளவனுக்கு.
ம்.
ஏன்னா திமுக கூட்டணியும் முதல்வர் ஸ்டாலின் வேணும் அப்படின்னு நினைக்கிறவர் சிறு சிறு ஆட்களுடைய விமர்சனங்களை வந்து பதில் சொல்லிக்கணும்னு அவசியம் இல்லை.
விமர்சனத்துக்கு வந்து பதில் சொல்லிட்டு இருக்கணும்.
ஸோ அப்படி ஒரு சூழ்நிலையும் வந்தால் அவர் மினிமம் ஒரு பத்து தொகுதியாவது வாங்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார்.
ம். வாங்கி நிக்கணும். Okay, okay.
போன முறை ஆறு, இந்த முறை பத்து கொடுக்குமா திமுக அப்படிங்கிறது ஒரு கேள்வி.
ம்.
அதிமுக பாஜக கூட்டணின்னு வந்துருச்சு. ஸோ இனிமேல் அந்த பக்கத்துக்கு போக முடியாது.
ஆமா.
ரெண்டாவது விஜய் விஜய் மட்டும்தான் ஒரே ஒரு ஆப்ஷன் அவங்களுக்குலாம்.
ம்.
ஒருவேளை விஜயோட போனால் வெற்றியை கேள்விக்குறி, தொகுதி வாங்கலாம், இருபத்தஞ்சு கூட வாங்கிக்கலாம். என்ன வன்னியரசோட ஆசைப்பட்ட மாதிரி இந்த இருபத்தைந்து தொகுதிகள் வாங்கிக்கலாம்னு வச்சுங்களேன்.
ஆமா, ஆசைப்படி. ம். ஆமா, கடந்த நாடாளுமன்ற தேர்தல் ரெண்டு, இந்த நாடாளுமன்ற தேர்தல் ரெண்டு, அப்புறம் சட்டமன்ற தேர்தல் ஆறு, இப்போவும் ஆறு வாங்கிட்டோம் அப்படின்னா வளர்ச்சி இருக்காது.
நீங்கள் வந்து இப்படியே ரெண்டு ஆறு ஆறு இப்படியே போயிட்டு இருந்தீங்கன்னா அது பெரிய வளர்ச்சி இருக்காது, அந்த வளர்ச்சியை காட்டவும் முடியாது, தொண்டர்கள் சுதந்திருவாங்கன்னு அவருடைய அது சுயநலம் தான்.
ஓ. ஓஹோ. ம்.
என்ன மாதிரி சூழ்நிலை இங்கே இருக்குன்னு தெரியும், தெரிஞ்சு நீங்கள் வந்து இப்படி பேசலாமா? அது அது நான் அதிகாரமிக்க அமைச்சர் இல்லை, எனக்கு வந்து எங்கள் துறைக்கு பணமே இல்லை அப்படிங்கிறது ஒரு சொல்லலாமா அவர்?
யாரிடம் நிதியும் திறனும் அதிகாரமும் இருக்கோ அவரிடம் கேட்டால் அவர் செய்து கொடுப்பார் என்று நான் கருதுகிறேன்.
இல்ல, நீங்க மாண்புமிகு உறுப்பினர் கேட்காங்க, மாண்புமிகு அமைச்சர் இதெல்லாம் நீங்க உள்ளுக்குள்ள பேசி சிஎம்கிட்ட பேசி முடிவு எடுக்க வேண்டியது.
எங்களிடம் இல்லை அது.
ETamil News பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் இ தமிழ் நியூஸினுடைய ஆசிரியர் மற்றும் மூத்த பத்திரிகையாளர் மரியாதைக்குரிய செந்தில் சார் இணைந்திருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் ஹக்கீம். வணக்கம்.
சார், திரு தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து நேற்று தினம் தன்னுடைய காரியகர்த்தாக்களுடைய மீட்டிங்கில் அவ்வப்போது தன்னுடைய வீடியோ கால் மூலமாக பேசுவார், ஃபேஸ்புக் லைவ்ல பேசுவார். அதில் நிறைய விஷயங்கள் குறிப்பிட்டிருக்கிறாரு. அதில் குறிப்பாக ஒரு சர்ச்சைக்குரிய விஷயமா பார்க்கப்படுவது வந்து திமுகவை சார்ந்தே இருப்பது போல எல்லாரும் எதிர்கட்சிகள்லாம் நேரட்டிவை செட் பண்ணுறாங்க. ஆனால் விசிகா திமுக இல்லாமல் நாங்கள் தன்னிச்சையாக எங்களால் வந்து முடிவுகளை எடுக்க முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்தை மேற்கோள் காட்டியிருக்கிறாரு. இது அரசியல் வட்டாரங்களில் பரபரப்பு ஏற்படுத்தியிருக்கு. என்ன சொல்ல வர்றாரு இந்த சமயத்தில்?
இல்லை, நீங்கள் முதல் நாளே ஒரு வார்த்தை சொன்னார். என்ன சொன்னார்னா, அதிமுக பாஜக கூட்டணி வந்து மறுபரிசீலனை செய்யணும்னு சொல்லியிருந்தார்.
ம்
அதிமுகவுக்கு ஒரு கோரிக்கையை அவர் வச்சுருந்தாருன்னு வச்சுங்களேன், மறுபரிசீலனை பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். பட் அவரை பொறுத்த வரைக்கும் இன்னொரு ஆப்ஷன் இருக்குது, அது தேடுறாரு அப்படிங்கிறத அதை நம்ம பார்க்கறது மாதிரி தெரியுது. ஏன்னா முதல்ல என்ன சொன்னார், இது கொள்கை கூட்டணி அப்படின்னு சொல்லியிருந்தார்.
ம் கூட்டணி என்னாரு? ம்
இது வந்து இதில் யாரும் ஒன்றும் பண்ண முடியாது, என்னைய வந்து வெளியில் எப்படியாவது கொண்டாடணும்னு நினச்சாங்க, நடக்காது அப்படின்லாம் சொன்னவர் இந்த வார்த்தை தேவையே இல்லாத வார்த்தை. யாரும் விமர்சனம் பண்ணிட்டு போகிறாங்க, ஏன் அதை அவர் ஏன் அதை பெருசாக எடுத்துக்கணும்?
ம் ம்
அதை நீ ஆமாம் கடந்து போகலாமே.
ம் கடந்து போயிருக்கலாம். ம்
நீங்கள் வந்து பல சிறு நிறைய என்னமோ ஒரு வார்த்தை கூட சொன்னார், சிறு சிறு ஆட்களை வைத்து அப்படிங்கிற மாதிரி. சிறு சிறு ஆட்களுடைய பேச்சை அவர் வந்து பெரிய சீரியஸாக எடுத்துக்க வேண்டியது இல்லை திருமாவளவனுக்கு.
ம்
ஏன்னா திமுக கூட்டணியும் முதல்வர் ஸ்டாலின் வேணும் அப்படின்னு நினைக்கிறவர் சிறு சிறு ஆட்களுடைய விமர்சனங்களை வந்து பதில் சொல்லியிருக்கணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு வச்சுங்களேன்.
விமர்சனத்துக்கு வந்து பதில் சொல்லிட்டு இருக்கணும். ஓ ம்
பட் அவருக்கு பொறுத்த வரைக்கும் ஒரு பிரச்சனை என்னென்னா, போன முறை ஆறு சீட்டு வாங்கியிருந்தார், நாலில் ஜெயிச்சாங்க வச்சுங்களேன்.
ம் ம் ஆமாம்.
பட் இந்த முறை அவருக்கு என்னென்னா, நீங்கள் மாநில கட்சி அந்த உரிமையை வந்து தக்க வச்சுக்கணுன்னா என்ன சொல்கிறாங்க, புள்ளி விவரத்தின்படி பார்த்தீங்கன்னா ஏழு தொகுதியில் ஜெயிச்சே ஆகணும் அவர் அப்படிங்கிறாங்க.
ஓ, ஜெயிக்கிறது ஏழு தொகுதி ஜெயிக்கணும்.
ஆமாம் ஆமாம் எட்டு சதவீத வாக்குகள் கண்டிப்பாக வாங்கணும்.
ம் ம்
என்ன அப்படி எம்எல்ஏவாக எட் ஏழு பேர் ஜெயிக்க ஆகணுங்கிற கட்டாயம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்படி ஒரு சூழ்நிலையும் வந்தால் அவர் மினிமம் ஒரு பத்து தொகுதியாவது வாங்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார்.
ம் வாங்கி நிற்கணும். ஓகே ஓகே.
போன முறை ஆறு, இந்த முறை பத்து கொடுக்குமா திமுக அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி.
ம் ஓ, டபுள் டிஜிட் எதிர்பார்க்குறாரு.
ஸோ எதிர்பார்க்குறாரு.
இல்லை, வன்னியரசு அவர்கள் கூட சில மாதங்களுக்கு முன்னதாக இருபத்தைந்து சீட் நாங்கள் கேட்போம் அப்படின்னு சொல்லி ஆதவ அர்ஜுனாவுடைய நீக்கத்துக்கு பிறகு ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டார். அப்புறம் திருமாவளவன் வந்து சொன்னார், இது வந்து அவரோட தனிப்பட்ட கருத்து, இதெல்லாம் பேசு பொருளாக்காதீங்க அப்படின்ற மாதிரி சொன்னார். அதனோட நீச்சயாக தான் இந்த மாதிரியான பேச்சுக்கெல்லாம் எடுக்க முடியுதா?
நிச்சயமா நீ அதுதான் சொல்கிறேன். நீங்கள் வந்து திருமாவுக்கு ஒரு ஆசை இருந்துகிட்டே இருக்குது, அதிக வாக்குகள் இது சாரி அதிக சீட்டு வாங்கணுங்கிறது இருக்குது.
ம்
பட் அதிக சீட்டு திமுக கொடுக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குதா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி ஒன்று.
ம் ம் கேள்விக்குறி. ம்
ரெண்டாவது இன்னொன்று நல்லா பார்த்தீங்கன்னா அதிமுக பாஜக கூட்டணின்னு வந்துருச்சு.
ம்
ஸோ இனிமேல் அந்த பக்கத்துக்கு போக முடியாது.
ஆமாம்.
ரெண்டாவது விஜய் விஜய் மட்டும்தான் ஒரே ஒரு ஆப்ஷன் அவங்களுக்குலாம்.
ம்
ஒருவேளை விஜயோட போனால் வெற்றியை கேள்விக்குறி, தொகுதி வாங்கலாம், இருபத்தஞ்சி கூட வாங்கிக்கலாம். என்ன வன்னியரசோட ஆசைப்பட்ட மாதிரி இந்த இருபத்தைந்து தொகுதிகள் வாங்கிக்கலாம்னு வச்சுங்களேன்.
ஆமாம், ஆசைப்படி. ம் ம் ம்
பட் ஆனால் அந்த இருபத்தஞ்சில் எத்தனை வெற்றி எத்தனை டெபாசிட் அப்படிங்கிற மாதிரிலாம் கேள்விக்குறி அதில் இருக்குல்ல உங்களுக்கு.
ஓஹோ. ம் ஆமாம் ஆமாம்.
ஸோ அதனால் இந்த ஒரு கேள்விக்குறி அவங்களுக்கு, இந்த ஒரு வருத்தங்கள்லாம் அப்படியே இருக்குது. ஏன்னா திமுக விட்டு நம்மளுக்கு வெளியே போக முடியாத ஒரு இக்கட்டான நிலைமைக்கு வந்துட்டோமே. ஸோ பேரும் பெருசாக பேச முடியாது, நம்மளுக்கு ஏழு ஜெயிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம்.
ம் ம் ம்
பட் இந்த நிலையில் பத்தாவது நம்மளுக்கு கொடுக்கணுமே, என்ன செய்ய போகிறாங்கன்னு தெரியலங்கிறதுக்கான ஒரு வெளிப்பாடு தான் இது. இந்த ஒரு கோபம், அந்த ஒரு என்ன செய்ய போகிறோங்கிற, ஏன்னா நீ திருப்பி ஆறு வாங்கி நாலு ஜெயிச்சா அந்த கட்சி வளர்ந்த மாதிரியே தெரியாது.
ஓ ஓ ஓ ஓ ம் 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 ஆமாம், கடந்த நாடாளுமன்ற தேர்தல் ரெண்டு, இந்த நாடாளுமன்ற தேர்தல் ரெண்டு, அப்புறம் சட்டமன்ற தேர்தல் ஆறு, இப்போவும் ஆறு வாங்கிட்டோம் அப்படின்னா வளர்ச்சி இருக்காது.
உண்மை தானே? நீங்கள் வந்து இப்படியே ரெண்டு ஆறு ஆறு இப்படியே போயிட்டு இருந்தீங்கன்னா அது பெரிய வளர்ச்சி இருக்காது, அந்த வளர்ச்சியை காட்டவும் முடியாது, தொண்டர்கள் சுதந்திருவாங்கன்னு அவருடைய அது சுயநலம் தான்.
ஓ ஓஹோ. ம் ம் இப்போ நீங்கள் சொன்னது போல் டிஎம்கே கிட்ட லாக் ஆகியிருக்காரு, ஏடிஎம்கே கூட்டணி பிஜேபி இருக்குது, போக முடியாது.
அது சுயநலமாக அவர்
இப்போ நாம் தமிழர் இப்போ பெரியாருக்கு எதிராக பேசுகிறாங்க, அவங்ககிட்டயும் போக முடியாது. இப்போ தவெக ஒரு ஆப்ஷன் தான். அப்போது தவெக ஒரு மையப்படுத்தி பார்கெயினை கூட்டுறாரு, எங்களுக்கு இங்கே இவங்க ஆப்ஷன் இருக்காங்க, இவங்க நிறைய தரேன்றாங்க, அதனால் ஏதாவது பார்த்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லி தகவல் சொல்ல.
அப்படின்னு நினைக்கிறாரு. பட் திமுகவை வந்து திமுக தெளிவாக இருப்பாங்கல்ல.
ம்
சரி, நீங்கள் ஒரு ஒரு வார்த்தை சொல்கிறாரு, தேர்தல் அரசியலில் வந்து என்னால் எந்த முடிவுனாலும் எடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை அந்த வீடியோவில் வருது.
இந்த அற்பர்களின் அவதூறுகளை நாம் கடந்து செல்கிறோம் என்றாலும் கூட இயக்க தோழர்கள் அதில் ஒரு தெளிவை பெற வேண்டும். தேர்தல் அரசியலில் எந்த முடிவையும் நம்மால் எடுக்க முடியும். அது ஒன்றும் பெரிய கம்பசித்திரம் இல்லை.
அதே மாதிரி தான் திமுகவுக்கும் அந்த ஆப்ஷன் தானே. தேர்தல் சமயத்தில் அவங்களும் ஒரு முடிவு எடுக்கலாம்ல, ஆறு தான் உங்களுக்கு பார்த்துக்கலான்னு சொல்லலாம்.
சமயத்தில் என்ன முடிவு வேணாலும் எடுக்கலாம். ம் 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 இப்போ இதில் மறைமுகமாக திமுக பாட்டாளி மக்கள் கட்சியோடு ஏதேனும் வந்து கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறதா?
இல்லையே, முதல்வர் விளக்கம் சொல்லிட்டார், விளக்கம் சொல்லிட்டார், விளக்கம் சொல்லிட்டாரு.
ஏன்னா முதலமைச்சரே வந்து இதுக்கு விளக்கம் கொடுத்தாரு. ஓ ஓகே. ம் ம்
ஒருவேளை வந்து பாட்டாளி மக்கள் கட்சி அப்படி திரும்ப ஒரு வாய்ப்பை கொடுத்தா பாட்டாளி மக்கள் கட்சி அண்ணா திமுக கூட்டணிக்கான நிறைய வாய்ப்புகள் அதிகம்.
ம் ம் ம்
அது தவிர நீங்கள் நீங்கள் தான் முடிவு பண்ணிட்டீங்க, வெளியே போகணும்னு முடிவு பண்ணிட்டீங்க. அப்புறம் நீங்கள் யார் வந்தால் அதையே நீங்கள் கொலை பண்ணணும், புரியுதுங்களா?
ம்
உங்களுக்கு மரியாதை கொடுத்து இன்ன வரைக்கும் அவர் வந்து பாமகவோட கூட்டணி இல்லைங்கிறத தெளிவாக சொல்லிட்டார்.
ம் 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 முதலமைச்சர்
யார்? முதல்வர் சொல்லிட்டார். ஸோ நீங்கள் அதை திரும்ப வந்து அவருக்கு இப்போ என்னென்னா கொஞ்சம் கூடுதலான சீட்டு வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார்.
ம் ம் ம்
என்ன ரெண்டாவது, அதனால் நீங்கள் கொடுக்கறத மட்டுமே நாங்கள் வாங்கிட்டு போகணுங்கிற அவசியம் இல்லை, பார்த்துக்கோங்க, நாங்கள் எந்த முடிவுனாலும் எடுப்போங்கிறதையும் ஒரு மறைமுகமாக சொல்லியிருக்காரு.
ம் ம் ம்
பட் ஆனால் இந்த விஷயங்களில் உன்னிப்பாக திமுக பார்த்துட்ருக்குது.
ம் ம் ம்
சரி, அப்படி என்ன ஒரு ஆப்ஷன் அவருக்கு இருக்குது, அவரால் என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறது திமுகவுக்கு தெரியும்ல.
ம் ம் ம்
நீங்கள் வெளியே போகலாங்க, அன்றைக்கி அந்த ஒரு வாரத்துக்கு நீங்கள் வந்து பேசும் பொருளாக இருப்பீங்க. மீடியாக்களும் பத்திரிகைகளும் பரபரப்பாக அவங்கள பற்றி உங்களை பற்றி பேசுவாங்க.
இப்போ திருமா அண்ணா போன்ற பிஜேபி உள்ளே வந்துடக்கூடாது, வகுப்பா சக்திகள் வளர்ந்து கூட வளர்ந்துடக்கூடாதுங்கிற ஒரு கருத்தியல் கொண்ட ஒரு தலைவர், அவர் இந்த சமயத்தில் ஒரு சங் கூட்டணிக்கு சங்கடம் ஏற்படுத்துகிற விதத்தில் கருத்து தெரிவிக்கிறார் அப்படின்னா அதில் என்ன உள்நோக்கம் இருக்குங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல சார்.
அதுதான் சுயநலம் மட்டும்தான்.
இப்போ குறிப்பாக இப்போ இன்னொரு விஷயமும் சொல்லியிருக்கிறாரு, காரியகர்த்தாக்கள் மத்தியில் அதிருப்திகளை தெரிவிக்கிறாரு.
அதில்
இன்னும் பல விஷயங்கள் கூட்டணிக்குள்ளேயே சில சலசலப்புகள் ஏற்படுத்துகிற விதத்தில் இந்த சமயத்தில் இன்னும் ஒரு ஓராண்டுகள் கூட இல்லை தேர்தலில் அப்படின்ற பொழுது இது வந்து ஒரு இப்போ அம்மையார் தமிழிசை இது ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி அவங்க சொல்கிறாங்க, இப்போ திமுக பி உங்கள் கூட்டணிக்குள்ளே தான் வந்து பிரச்சனை இருக்குது, எங்கள் கூட்டணி பார்த்தீங்களா எங்களை கண்டு நீங்கள் பயப்படுறீங்க அப்படின்னு சொல்லி இப்போ அவங்க வந்து இதை அட்வான்டேஜாக எடுத்து அதை விமர்சனத்துக்குள்ளாக்குறாங்க. அப்போ எதிரிகளுக்கு வந்து
திரும்ப திருமாவளவனுக்கு அது நல்லா தெரியும்.
ம்
திமுக அதுக்காக ஓரளவுக்கு மேலே இறங்கி பார்க்க போகாது. நீங்கள் நீங்கள் என்ன பேசுகிறீங்கனாலும் அவ்வளோதான். உங்களுக்கு ஆறு வேணால் உங்களுக்கு கூடுதலாக ஒரு ஒன்று கொடுப்பாங்க, ஏழு, அவ்வளோதான். அதை தாண்டிய விஷயங்கள்ல தெளிவாக இருக்கும் திமுக.
ம் ம்
ஏன்னா அவங்க கிட்டத்தட்ட இத்தனை சீட்டில் நின்னா தான் அவங்க ஜெயிக்க முடியும், பெரும்பான்மை வாங்கணும்.
ம் ம்
ஏன்னா இன்றைக்கி வந்து பெரிய லெவலில் ஜெயிக்கக்கூடிய சூழ்நிலையில் எதிர்கட்சிகள் இல்லை, அது திமுகவுக்கு தெளிவாக தெரியும்.
ம் ம்
ஸோ அப்படி இருக்கிறப்போ நீங்கள் வந்து பெரிய லெவலில் சமாதானப்படுத்த வேண்டிய கட்டாயம் திமுகவுக்கு இல்லைங்கிறது திரும்பவும் புரிஞ்சிருப்பார் அவர்.
ம் ம்
அதனால் அவர் பேசின விஷயங்கள் திமுக உன்னிப்பாக கவனிச்சுட்டு இருக்கிறதே ஒழிய பெருசாக யாரும் ரியாக்ட் பண்ணல.
ம்
காரணம் என்னென்னா, சரி ஏதோ ஒரு காரணத்துக்காக சொல்கிறாருங்கிறது அவங்களுக்கு தெரியும், அதனால் அமைதியாக இது. பட் இன்னும் டைம் இருக்குது, நிறைய டைம் இருக்குது, நிறைய விஷயங்கள் இருக்கும்.
ம் ம்
எப்படினாலும் சீட்டுங்கிறது உங்களுக்கு வந்து பொங்கலுக்கு அப்புறம் தாங்க.
ம் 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 பொங்கலுக்கு அப்புறம் தான் சீட்டுக்கு முடிவாகும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொங்கலுக்கு அப்புறம் தான் அலாட்மெண்ட்டு சம்மந்த பேச்சுவார்த்தைலாம் அப்போ தான்.
ம் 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 ம்
நீங்கள் அப்போது யாரும் எந்த ரிஸ்க்கும் எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் வந்துடும், யாராக இருந்தாலும் சரி.
ம் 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 ம்
ஏன்னா அது திருமாவளவன் வந்து நினச்சா கூட அவர் இங்கே ஆகஸ்ட்டுக்குள்ளே ஒரு முடிவு எடுத்தாலே ஒழிய, நீங்கள் அதுக்கப்புறம் பொங்கல் தாண்டியோ அந்த பேச்சுவார்த்தை இப்போ எங்கே போவீங்க?
ம்
எல்லாம் ஒரு ஸ்ட்ரீம்லைன் போயிடுவாங்கல்ல, அதுக்கப்புறம் போக முடியாது.
இதே கருத்துப்பட தான் தவெக தலைவர் விஜயும் சொல்லியிருக்கிறாரு, டிசம்பருக்கு அப்புறம் தான் வந்து நாங்கள் கூட்டணி முடிவு செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு.
இல்லை உண்மைதான். நீங்கள் அதுதான் என்ன மாதிரி நிலைமைங்கிறது தானே.
ம் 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 ம்
நீங்கள் யாருமே எதிர்பார்க்கலைங்க. திமுக அண்ணா திமுகவை பிஜேபி இவ்வளோ சீக்கிரமாக கார்னர் பண்ணி ஒதுக்குனது யாருமே எதிர்பார்க்கல. திருமாவளவனுடைய பேச்சு இது ஒரு சுட்டி காட்டுது, ஏன் இவ்வளோ அவசரப்படுறீங்க, நீங்கள் உங்களுக்கு டைம் நிறையா இருந்திருக்கு, பட் மறுபரிசீலனை பண்ணணும்னு அவர் சொல்கிறாரு.
ம் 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 ம்
விஜய்க்கும் இந்த ஒரு ஆதங்கம் இருக்குது, இருந்திருக்கலாமே அண்ணா திமுக கடைசி நேரத்தில் பேசியிருந்துருக்கலாமேங்கிற மாதிரி.
ம்
ஸோ அதனால் நீங்கள் அவங்களுடைய ஆதங்கத்தை சொல்கிறாங்க அப்படி தான் நினைக்கிறேன் நான். ஏன்னா செகண்ட் ஆப்ஷன் இல்லாமல் போயிடுச்சு இப்போ அவங்களுக்கு, அதோடைய வெளிப்பாடு தான் அதை நான் பார்க்குறேன்.
ஓகே. ம். அதே போல் சார், இந்த தினம் சட்டமன்றத்தில் வந்து தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் மாண்புமிகு திரு ptr palanivel thiagarajan அவர்கள் வந்து அவருடைய பதில் தான் வந்து இப்போ ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக அதிமுகவினுடைய எம்எல்ஏ அவர்கள் ஒரு கோரிக்கை வைத்திருந்தார். கடலூர் மாவட்டத்தில் வந்து ஒரு டைடல் பூங்காவை வந்து ஒரு சின்ன பூங்காவை அம அமைத்து தாருங்கள் அப்படின்ற ஒரு கோரிக்கைக்கு வந்து அவர் எல்லா மாநிலத்தில் இருக்க மாதிரியான அதிகாரம் என்கிட்ட வந்து கிடையாது, என்னுடைய அமைச்சகத்துக்கு, என்னுடைய அமைச்சகத்துக்கும் நிதி ரொம்ப குறைவாக ஒதுக்கப்படுது, அதனால் நீங்கள் வந்து நிதி உள்ளவங்கள்ட்ட போய் நீங்கள் கேளுங்க அப்படின்ற மாதிரியான ஒரு பதிலை வந்து கடுமையான ஒரு பதிலை பதில் பதிலளித்திருக்கிறார்.
உள்ள தொகுதியில் கம்மி
சபாநாயகர் அவர்களும் குறிப்பிட்டு துறை ரீதியான பதிலை மட்டும் கூறுங்க, நீ உள் விவகாரங்கள்லாம் நீங்கள் தனிப்பட்ட முறை முறையில் வச்சுக்கோங்க அப்படின்னு ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்கிறாரு. ஏன் இப்படிப்பட்ட ஒரு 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 தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பதிலை அந்த அந்த சபையில் பதிவு செய்யணும்?
ஏங்க, அவர் நியாயமாக அவர் கட்சியிலே வச்சுருந்துருக்க கூடாதுங்க.
ம்
என்ன அவர் ஒருத்தர்கிட்ட பேசிக்கிட்டு இருந்து அவர் வந்து சில ஒரு பெரிய ஆடியோ வெளியாகி சர்ச்சையாக போனப்போ வேற ஒருத்தராகி இருந்தால், இப்போ பொன்முடியை வந்து பதவியிலேருந்து எடுத்த மாதிரி ptr பழனிவேல்ராஜனை அன்னைக்கு அனுப்பியிருப்பாங்கல்ல, புரியுதுங்களா?
ம் ம்
அன்னைக்கு ஒரே ஒரு விஷயம், ஒரு நல்லா படித்தவர் ஏதோ யதார்த்தமாக ஒரு இடத்துல யார்கிட்டயோ பேசியிருக்காருங்கிறத மட்டும்தான் முதல்வர் முதல்வர் குடும்பத்தாரும் குறிப்பாக உதய துணை முதல்வர் உதயநிதியும் அன்றைக்கி மனசு ஏற்றிக்கிட்டு பேசாமல் இருந்தாங்க.
அதனால் அது ஃபேக்குன்னு சொல்லி அவர் விளக்கம்லாம் கொடுத்தாரு சார்.
புரியுதுங்களா? அதெல்லாம் வழக்கம்லாம் சொல்லிக்க வேண்டியதாங்க, அதெல்லாம் நம்மளா பேசிக்க வேண்டியதாங்க.
ம் ம் ம்
புரியுதுங்களா? அன்னைக்கே வந்து கடுமையான நடவடிக்கை எடுத்திருந்தாங்கன்னா இப்போ இப்படி இந்த பேச்சு பேசியிருக்க மாட்டார் அவர்.
ம் ம் ம்
புரியுதுங்களா? ஏங்க நீங்கள் எல்லா விஷயமும் இருக்குங்க. நீங்கள் அரசியலுங்கிறது உங்கள் பர்ஃபார்மன்ஸ் ஒன்று இருக்குது, என்ன நீங்கள் கட்சிக்கு நீங்கள் பண்ணுற பர்ஃபார்மன்ஸ் இருக்குது, அதுக்கப்புறம் மக்களோட நீங்கள் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறது மூணும் சேர்ந்தது தான் அரசியல். புரியுதுங்களா? நான் படித்தவன், நான் கரெக்டாக இருப்பேன் அப்படிங்கிறத மட்டுமே வந்து அதிகாரியாக இருக்கலாம், அரசியல்வாதியாக இருக்க முடியாது.
ம் ம்
என்ன ptr palanivelrajan வந்து
என் தொகுதிக்கு மக்கள் கூட நான் ஒரு ரூபா செலவு பண்ணாமல் எனக்கு வந்து வா வாக்களிச்சிருக்காங்க அப்படின்றாரு.
செலவு பண்ண மாட்டேன், என்ன நீங்கள் எதையுமே செய்ய மாட்டேன், எதையும் பண்ண மாட்டேன் அப்படிங்கிறது எல்லாமே நடைமுறை சாத்தியம் இல்லை.
ம் ம்
ஒரு அமெரிக்காவில் இருந்துட்டு அமெரிக்கா பாலிசியை வந்து தமிழ்நாட்டில் பண்ண முடியாது. புரியுதுங்களா? பெரிய லெவலில் படித்தவர்
ஸோ அவர் பிஸ்னஸ் மைண்டடாக தான் வந்து இந்த அமைச்சகத்தையும் மற்றும் அந்த அரசு இலாக்காவையும் அவர் செயல்படுத்துகிறாருன்றீங்க.
ஒரு ரூமில் பேச வேண்டிய விஷயத்த போய் சட்டமன்றத்தில் ஒரு முக்கியமான ஒரு ஒரு எதிர்கட்சி உறுப்பினருடைய கேள்விக்கு வந்து பதில் இப்படி சொல்லலாமா அவர்?
உறுப்பினர் கேட்கக்கூடிய கே ம் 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 ம்
ஏன் எல்லாத்துக்குமே இருக்குங்க மன வருத்தங்கிறது கொஞ்சம் எல்லாத்துக்குமே தெரியும். ஒவ்வொரு துறையிலையும் உனக்கு வந்து அதாவது சாரி என்ன சொல்கிறது, நிதி அமைச்சகத்தினுடைய அனுமதி பெறாமல் எந்த திட்டத்தையும் கொண்டாட முடியாது, எந்த விஷயத்தையும் செய்ய முடியாது. நீங்கள் ஒன்றுமே கிடையாது. நீங்கள் வேலைவாய்ப்பு விஷயம்னு வந்தீங்கன்னா இப்போ நீங்கள் இபியில் வந்து கிட்டத்தட்ட பத்தாயிரம் வேக்கன்சி இருக்கும். இந்த பத்தாயிரம் வேக்கன்சியையும் ஆசை போட்டு உடனே கொடுத்தா பெரிய நேம் கிடைக்கும் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு, அவர் தெளிவாக இருப்பார். ஆனால் அந்த பத்தாயிரம் பேருக்கும் சம்பளம் எவ்வளோ கொடுக்கணும்? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபினான்ஸு கிளியரன்ஸ் வாங்கணும், அவங்க ஒத்துக்கணும், மொதல் இந்த அஷூரன்ஸ் கொடுக்கணும், இந்த பத்தாயிரம் பேர்த்துக்கு சம்பளம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் அதுக்காக எனக்கு தாங்க தெரியும் பத்தாயிரம் பேர் இந்த வேக்கன்சி இருக்குது, நான் எடுக்கலான்னு சொல்கிறேன், ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க, நான் என்ன பண்ண சொல்கிறீங்க அப்படின்றா சொல்ல முடியுமா பதில்?
ம், ம், ம்.
நீ நம்ம எல்லாம் சேர்ந்து தானேங்க கவர்மெண்ட்டு, அதில் சேர்ந்தது தானே அவர்.
ம், ம்.
தமிழ்நாடு தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சராக இருக்க நீங்கள் வந்து உங்களுக்கும் தெரியும் ஃபினான்ஸ் பொசிஷன் என்னன்னு தெரியும், என்ன மாதிரி சூழ்நிலை இங்கே இருக்குன்னு தெரியும். தெரிஞ்சு நீங்கள் வந்து இப்படி பேசலாமா? அது அது நான் அதிகாரமிக்க அமைச்சர் இல்லை, எனக்கு வந்து எங்கள் துறைக்கு பணமே இல்லை அப்படிங்கிறது ஒரு சொல்லலாமா? அவர்
மற்ற மாநிலங்கள் போல் எல்லா தகவல் தொழில்நுட்ப பூங்காக்களும் எங்கள் துறையில் செயல்படுறதில்லை. ஒரு சின்ன பங்கு தான் இந்த எல்கோசேஸ் மட்டும்தான் எங்கள் துறையில் செயல்படுது. பாக்கி டைடல், நியோ டைடல்லாம் தொழில்துறையில் செயல்பட்டு வருகிறது. அது அசாதாரணமான சூழ்நிலையால் சூழ்நிலையாக இருந்தாலும் அதுதான் இருபது ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது. எனவே யாரிடம் நிதியும் திறனும் அதிகாரமும் இருக்கோ அவரிடம் கேட்டால் அவர் செய்து கொடுப்பார் என்று நான் கருதுகிறேன்.
இல்ல, நீங்க மாண்புமிகு உறுப்பினர் கேட்காங்க, மாண்புமிகு அமைச்சர் இதெல்லாம் நீங்க உள்ளுக்குள்ள பேசி சிஎம்கிட்ட பேசி முடிவு எடுக்க முடியாது.
எங்களிடம் இல்லை அது.
பாசிட்டிவா பதில் சொன்னா உறுப்பினர்களுக்கு நன்றாக இருக்கும்.
செல்லூர் ராஜு மாதிரி செல்லூர் ராஜு மாதிரி திண்டுக்கல் சீனிவாசன் மாதிரி அவர் பேசலாமா?
ம். ம். ம், ம், ம்.
அவங்க பேசலாங்க, யதார்த்தமாக பேசுகிற மாதிரி பேசிடுவாங்க அவங்க என்ன.
ம், ம்.
பட் இவர் பேசக்கூடாது.
ஒரு கட்டுக்கோப்புள்ள ஒரு தலைமை.
மெத்த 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 படித்த பண்பாளர்னு ஒரு பேர் எடுத்த அவர் வந்து செய்யக்கூடாது.
அ, ம். ம். ம், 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 ம்.
மிகப்பெரிய வருத்தமான விஷயம்.
இல்ல, என்ன மாதிரியான அதிருப்திகள் சார்? இப்ப அதிருப்தியினுடைய வெளிப்பாடா தான் அப்பட்டமா நமக்கு தெரியுது. அப்படி என்ன அவரை வந்து புறந்தள்ளிட்டாங்க?
அவருக்கு ஃபைனான்ஸ்லேருந்து வெளியே வந்தது அவருக்கு வருத்தம். அவருக்கு ஃபைனான்ஸ்லேருந்து அவரை தூக்கி போட்டது ஃபைனான்ஸு.
ம். ஓ, ஓ, ஓ.
ரெண்டாவது அதே மாதிரி அங்கே வந்து பார்த்திங்கன்னா மதுரையில் இல்லை மதுரையில் ரெண்டு அமைச்சர்களாக இருக்காங்க, இவரும் மூர்த்தியும்.
கட்சியில எதுவும் அவரை வந்து ம்.
இவருக்கு மூர்த்தியுடைய பல விமர்சனங்கள் இருந்தாலும் அவர் வந்து டவுன் டு எர்த்துங்கிற மாதிரி யார்கிட்டையும் ஃப்ரெண்ட்லியாக பேசுகிறது ஆரம்ப காலத்துலேருந்து அவருடைய இவர் கொஞ்சம் டிஸ்டன்ஸ்லேயே இருப்பார், படித்தவர் அந்த மாதிரி இருப்பார்.
ம், ம், ம்.
ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் அரசியலுக்கு வந்து நீங்கள் சில விஷயங்களுக்கு யார் சரியாக இருக்குன்னா முதல்வரை பொறுத்த வரைக்கும் மூர்த்தி அந்த விஷயத்துக்கு அதுதான் கரெக்டாக இருப்பார். விமர்சனங்கள்லாம் தாண்டி நீங்கள் ஜல்லிக்கட்டு நடத்துங்கன்னு சொன்னீங்கன்னா அங்கே மதுரையில் முக்கியமான விஷயம் அலங்காநல்லூர் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடத்துகிறப்போ இவரால் பண்ண முடியுங்களா? இறங்கி அவ்வளோ அந்தளவுக்கு பண்ண முடியுங்களா பிடிஆரால்?
ம், ம், ம்.
ஸோ மதுரையில் தனக்கு ஒரு பெரிய பெரிய அங்கீகாரம் இல்லை அமைச்சருக்கு, தன் அமைச்சராக இருந்தாலும் நம்மளுக்கான விஷயங்கள் இல்லைன்னு ஒரு வருத்தம் இருக்கும். ரெண்டாவது ஏற்கனவே ஃபைனான்ஸ்லேருந்து நம்மள்ட்ட நம்மளை திடீர்னு எடுத்துட்டாங்கங்கிற வருத்தங்கள்லாம் இருக்கலாம். பட் அதுக்கு காரணம் முதல்வருக்கு தெரியும் இல்லை, அது எல்லாத்துலேயும் ஒரு ஏன் நீங்கள் இவரை எடுத்தோன்னு அவர் எனக்கே அவர் வார்த்தை சொல்லியிருக்காரா?
நீங்கள் அன்றைக்கி பேசுனது பேச்சுக்கிறாங்க, உங்களை போனால் போது விட்டுருக்கோன்னு முதல்வர் சொல்லியிருப்பாரா? இல்லையே. அவங்களும் நாகரிகமாக நடந்துக்கிட்டாங்க. நீங்கள் ஆனால் இன்றைக்கி நடந்துக்கிட்ட விஷயம் வந்து ஒரு அநாகரிகமான விஷயமாக தான் நான் நினைக்கிறேன். இது பிடிஆருடைய பேச்சு வந்து அது சரியில்லாத ஒரு பேச்சு.
ஓகே சார். நிச்சயமா சார், பல்வேறு விவகாரங்களில் எங்கள் நேயர்களுக்கு ரொம்ப தெளிவாக விளக்குனீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.